ஹாய் கைஸ், எப்படி வந்து பங்களாதேஷ் சர்வர், ஸ்ரீலங்கா சர்வர் இந்த மாதிரிலாம் ஐடி வந்து நான் கிரியேட் பண்ணி மொபைலையும் போய் ஆடுறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சிம்பிளுங்க, எனக்கே இந்த வீடியோ பார்த்தது தான் புரிஞ்சிச்சு. இது என் ஃப்ரெண்டு கொடுத்தாரு. ஜஸ்ட்டு ஒரு கூகுள் அக்கௌண்ட்டு, எந்த ஒரு VPNலாம் போடாதீங்க. நார்மலாக ஒரு கூகுள் அக்கௌண்ட்டுக்குள்ளே போங்க, ஓப்பன் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து உங்கள் டேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலாம் கொடுத்துட்டு ஃபீமேல்னா ஃபீமேல் அது எதனா கொடுத்துட்டு நீங்கள் வந்து நார்மலாக ஒன்று ஓப்பன் பண்ணிடுங்க. ஒரு புது ஜிமெயில் எடுத்துக்கோங்க, ஓகேவா? அடுத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிடுவீங்க. ஒரு நார்மலாக ஒன்றும் இல்லை, நீங்கள் க்ரியேட் பண்ண கூட அவசியம் இல்லை. ஆல்ரெடி ஒரு புது ஜிமெயில் அக்கௌண்ட் வச்சுருந்தா கூட ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒன்று வச்சிருப்பீங்களா, எதுக்குமே யூஸ் பண்ணாமல் தண்டமாக இருக்கும். அதில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் பங்களாதேஷ் சர்வர் எல்லா சர்வரும் மாற்றிக்கிறலாம். அது எப்படின்னு நான் வந்து இன்றைக்கி நான் வந்து சூப்பராக சொல்கிறேன். ஓகே, இப்போ நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டு சிங்கப்பூர் VPN அப்படின்னு அடிச்சிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அந்த 27 MBக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கும். கரெக்டாக 27.22 MBக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கும். சாரி, 27 MB பார்த்தீங்கன்னா இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சேஞ்சே பண்ண போகிறோம். ஒன்ஸ் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா அந்த ஜிமெயிலை வந்து நீங்கள் வந்து திருப்பி மாற்ற முடியாது. இந்திய சர்வராக எதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்குள்ளே மட்டும்தான். சிம்பிளுங்க, ஓகேவா? இப்போ இது கேட்கறதுக்கு ஃபுல்லாக அசெப்ட் கொடுக்கணும், ஓகேவா? அசெப்ட் கொடுத்துட்டு அடுத்து கண்ணி கொடுக்கணும், அலோவ் கொடுத்துருங்க, திருப்பி அலோவ் கொடுத்துருங்க, திருப்பியும் பார்த்தீங்கன்னா கண்ணி கொடுக்கணும். இப்போ நீங்கள் அந்த கனெக்ட் பட்டன் இருக்குல்ல, அதில் அங்கே வந்து கனெக்டட்னு வரணும். அந்த செகண்ட் இருக்குல்ல 37 MS first second, அந்த செகண்ட் ஆப்ஷன் அனுப்பிச்சுன்னா இந்த மாதிரி ஆட் வரும். ஆடையும் பார்த்தீங்கன்னா அதுவாக பார்த்தீங்கன்னா போயிடும். திருப்பியும் பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட் வரும். திருப்பியும் கிளிக் பண்ணிங்கன்னா கனெக்ட் ஆயிரும். மொத்தம் 2 ஆட் வரும். கனெக்ட் பண்ணிட்டு இப்போ நீங்கள் அங்கே போய் அந்த கூகுள் அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜிமெயில் இருக்கும். அந்த புது ஜிமெயிலை பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டிங்கன்னா அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயருக்குள்ளேயே உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கேட்கும். உங்கள் நேம்லாம் வச்சுக்கோங்க. நேம் வந்து ஸ்டார்டிங்லேயே க்ரியேட் பண்ணுற மாதிரி வந்துடும். ஈஸியாக பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரைட்டில் வந்து ரைட்டில் மூணாவது ஆப்ஷன் கொடுக்கணும். மூணாவது ஆப்ஷன் கொடுத்துட்டு கண்ணி கொடுத்தீங்கன்னா இப்போ கேட்கும் சிங்கப்பூர், இந்தியா, இந்த மாதிரி நார்த் அமெரிக்கா, இந்த மாதிரி பாகிஸ்தான், பங்களாதேஷ். அதில் உங்களுக்கு எந்த ஐடி பிடிக்கும்? எனக்கு தெரிஞ்ச பங்களாதேஷ் சர்வரில் தான் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க்கு போகாமல் இருக்கும். அதே மாதிரி பங்களாதேஷ் சர்வரில் பார்த்தீங்கன்னா இது பண்ணிக்கோங்க, கிரியேட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் இதுக்குள்ளே நீங்கள் தொட்டிங்கன்னா கடைசி வரை இருக்கும். இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா video. Love guys, bye guys. Daily பார்த்தீங்கன்னா நம்ம கோஸ் ஆப்பில் பார்த்தீங்கன்னா லைவ் போடுறோம். ஸோ உங்களோட ஸ்கில்லை வந்து நீங்கள் காமிக்கணும்னா மறக்காமல் வந்து இந்த லிங்கை பார்த்தீங்கன்னா தொட்டு டவுன்லோட் பண்ணிட்டு என்னோட ப்ரொஃபைல் இதை நீங்கள் தொட்டிங்கன்னா என் ப்ரொஃபைல்குள்ளேயே போயிடும். அதில் ஒரு ஃபாலோ பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க. எப்படி போகிறோன்னு நான் சொல்கிறேன். இந்த லிங்கை நீங்கள் தொட்டிங்கன்னா உள்ளே போகும். ஸோ உள்ளே என் ப்ரொஃபைல் காமிக்குதா, டப்புன்னு பார்த்தீங்கன்னா ஃபாலோ கொடுத்துட்டு மேலே உள்ள லோகோ தொட்டால் என்னோட ப்ரொஃபைல்குள்ளே பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே போயிடும். இதில் தான் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஸ்கில்லை நீங்கள் காமிக்கிறனால அங்கே வாங்க. ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா கில்டு செலக்ட்ஸ்லாம் வைப்பேன். மறக்காம வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன்லி கேம் பிளே மட்டும் தான் கைஸ். மறக்காம வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.